வணக்கம். நீங்க ஒரு ஆப் இல்ல ஒரு வெப்சைட் இல்ல ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாசக்கணக்கா உழைச்சு அதை வெளியிட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப வரும். மக்கள் இதை நிஜமாவே யூஸ் பண்றாங்களா, இல்ல சும்மா பார்த்துட்டு போயிடுறாங்களா? அந்த பெரிய கேள்விக்கான ரகசியத்தை உடைக்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சொல்லப்போனா ஒரு ஸ்டார்ட் அப்போட வெற்றியே தீர்மானிக்கிறது இந்த கேள்விக்கான பதில் தான். நம்ம ப்ராடக்ட் மார்க்கெட்க்கு சரியா பொருந்துதா, நம்ம சரியான வளர்ச்சி பாதையில தான் போறோமா, இதையெல்லாம் தெரிஞ்சிக்க, இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க, இது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா உடைச்சு பார்க்கறதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த User Engagement, அதாவது பயனர் ஈடுபாடுன்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது உங்க ப்ராடக்டோட நாடி துடிப்பு மாதிரி. ஒரு டாக்டர் எப்படி நாடியை பிடிச்சு பார்த்து ஒருத்தரோட ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு சொல்றாரோ, அதே மாதிரி தான் இந்த யூசர் என்கேஜ்மெண்ட்டை வச்சு உங்க ப்ராடக்ட் உயிரோட்டமா இருக்கா இல்லையான்னு நாம ஈஸியா சொல்லிடலாம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எத்தனை பேர் நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணிருக்காங்கங்கிற கணக்கு தான் என்கேஜ்மெண்ட்னு. ஆனா அது பில்குல் கிடையாது. அதையும் தாண்டி அவங்க எவ்வளோ அடிக்கடி நம்ம ஆப்புக்கு வராங்க, வரும்போது எவ்வளோ ஆழமா நம்ம ஃபீச்சர்ஸை பயன்படுத்துறாங்க, இந்த தரத்தை அளவிடுறது தான் உண்மையான என்கேஜ்மெண்ட்.
சரி, எதையாவது அளக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நாம முடிவு பண்ணணும். இது ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான். நாம யார அளக்க போறோம், எவ்வளோ காலத்துக்கு அளக்க போறோம், இந்த மாதிரி சில விதிகளை நாம முதல்லயே வரையறுக்கலைன்னா நமக்கு கிடைக்கிற டேட்டா ரொம்ப குழப்பமா தான் இருக்கும். சோ இதுதான் ஃபவுண்டேஷன்.
ஓகே, User Engagement தான் நம்ம ப்ராடக்டோட நாடி துடிப்புன்னு இப்போ நமக்கு தெரியும். ஆனா அந்த நாடி துடிப்பை எங்க போய் செக் பண்றது? வாங்க, அதுக்கான டூல் கிட்ல என்னெல்லாம் இருக்குன்னு திறந்து பார்க்கலாம்.
நினைச்சு பாருங்க, என்கேஜ்மெண்ட்ங்கிறது உங்க ஆப்புக்குள்ளேயோ வெப்சைட்குள்ளேயோ மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல. அது எல்லா இடத்துலயும் இருக்கு. உங்க சோஷியல் மீடியா போஸ்டுக்கு வர்ற ஒரு லைக், நீங்க அனுப்புற இமெயில அவங்க திறக்கிறது, ஏன் ஒரு வெபினார்ல அவங்க கேட்கிற ஒரு கேள்வி வரைக்கும் எல்லாமே அவங்க உங்ககிட்ட ஏதோ சொல்ல வர்றாங்கன்னு அர்த்தம். நாம தான் அதை சரியா காது கொடுத்து கேட்கணும்.
எங்க பார்க்கணும்னு இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்த கேள்வி, எதை வச்சு அளக்கிறது? இதெல்லாம் தான் உங்க ப்ராடக்டோட உண்மையான வைட்டல் சைன்ஸ், அதாவது முக்கிய அறிகுறிகள்.
முதல்ல பார்க்க போறது D A U, அதாவது டெய்லி ஆக்டிவ் யூசர்ஸ். ஒரு நாள்ல எத்தனை தனிப்பட்ட யூசர்ஸ் உங்க ப்ராடக்ட்டை பயன்படுத்துறாங்கங்கிற கணக்கு இது. இத உங்க ப்ராடக்டோட தினசரி இதய துடிப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்க ப்ராடக்ட் அவங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தா, ஒரு பழக்கமா ஆகியிருந்தா மட்டும்தான் தினமும் திரும்பி வருவாங்க. இது உங்க ப்ராடக்டோட உடனடி ஆரோக்கியத்தை காட்டுற ஒரு முக்கியமான அடையாளம்.
அடுத்தது M A U, monthly active users. இது ஒரு முப்பது நாள் காலகட்டத்துல உங்க ப்ராடக்ட்டை எத்தனை தனிப்பட்ட யூசர்ஸ் பயன்படுத்துறாங்கன்னு காட்டுது. இது ஒரு பெரிய படம் மாதிரி. உங்க ப்ராடக்ட்டோட ஒட்டுமொத்த ரீச் எப்படி இருக்கு, காலப்போக்குல உங்க ஆடியன்ஸ் வளர்றாங்களா இல்லையான்னு புரிஞ்சுக்க இது உதவும்.
அப்போ டிஏயு, எம்ஏயு ரெண்டுக்கும் என்னதான் வித்தியாசம்? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். டிஏயுங்கிறது ஒரு ஹோட்டல் எவ்ளோ டேஸ்டா இருக்குன்னு காட்டுற மாதிரி. அதனால தான் மக்கள் தினமும் வராங்க. ஆனா எம்ஏயுங்கிறது அந்த ஹோட்டல் அந்த ஊர்ல எவ்ளோ ஃபேமஸ்ன்னு காட்டுற மாதிரி. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு உங்க ப்ராடக்டோட ஆழத்தை சொல்லுது, இன்னொன்னு அதோட அகலத்தை சொல்லுது. இப்போ இந்த ரெண்டையும் வச்சு ஒரு மேஜிக் நம்பரை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுதான் என்கேஜ்மெண்ட் ரேட், அதாவது ஈடுபாட்டு விகிதம். ரொம்ப சிம்பிள். டிஏயுவை எம்ஏயுவால வகுத்தா போதும். உங்ககிட்ட மாசம் மாசம் வர்ற யூசர்ஸ்ல எத்தனை சதவீதம் பேர் தினமும் வர்ற அளவுக்கு உங்க ப்ராடக்ட்டுக்கு ரொம்ப லாயலா இருக்காங்கன்னு இந்த ஒரே ஒரு நம்பர் பளிச்சுன்னு காட்டிடும்.
இது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்களையும் நாம பார்க்கலாம். உதாரணத்துக்கு, யூசர்ஸ் ஒவ்வொரு தடவை வரும்போதும் எவ்வளவு நேரம் நம்ம கிட்ட செலவிடுறாங்க, அவங்கள எத்தனை பேர் திரும்ப திரும்ப வர்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம என்கேஜ்மெண்ட் கதைக்கு இன்னும் கொஞ்சம் ஆழம் சேர்க்கும்.
சரி, நம்ம கையில இப்போ நிறைய நம்பர்ஸ் இருக்கு. டிஏயு, எம்ஏயு, என்கேஜ்மெண்ட் ரேட். ஆனா வெறும் எண்கள் மட்டுமே ஒரு கதையை சொல்லாது இல்லையா? அந்த எண்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற கதைய, அதாவது நம்ம யூசர்ஸ் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்றத எப்படி புரிஞ்சிக்கிறது? வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
ஒரு யூசர் உங்க ப்ராடக்ட்டுக்குள்ள வந்த உடனே என்ன பண்றாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவங்களோட முதல் இன்டராக்ஷன் என்ன? அவங்க செய்யற முக்கியமான ஆக்ஷன் என்ன? எங்க அவங்க ஆர்வத்தை இழந்து வெளியேறிடுறாங்க? இந்த மாதிரி அவங்களோட முழு பயணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் அவங்க கதையோட முதல் அத்தியாயம்.
இந்த மாதிரி ஒரு பார் சார்ட் ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். பாருங்க, நம்ம யூசர்ஸ் எந்த ஃபீச்சரை அதிகமா விரும்பி பயன்படுத்துறாங்க, எதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது. இந்த ஒரு தகவல் போதும், அடுத்து நாம நம்ம நேரத்தையும் உழைப்பையும் எங்க முதலீடு செய்யணும்னு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் கிடைச்சிடும்.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. சராசரி யூசர்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. யோசிச்சு பாருங்க, புதுசா வர்ற ஒரு யூசரோட தேவையும் வருஷக்கணக்கா யூஸ் பண்ற ஒரு யூசரோட தேவையும் ஒன்னா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அதே மாதிரி பணம் கட்டி யூஸ் பண்றவங்களும் ஃப்ரீயா யூஸ் பண்றவங்களும் வேற வேற மாதிரி யோசிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம யூசர்ஸை தனித்தனி குழுக்களா பிரிச்சு பார்க்கும்போது தான் உண்மையான இன்சைட்ஸ் நமக்கு கிடைக்கும்.
எவ்வளோ நேரம் நாம டேட்டாவை சேகரிச்சோம், அதை அனலைஸ் பண்ணி இன்சைட்ஸ் எடுத்தோம், எல்லாம் சூப்பர். ஆனா இதனால மட்டுமே எந்த பயனும் இல்ல, நாம அதை வச்சு ஒரு ஆக்ஷன் பிளான் உருவாக்கலனா. இப்போ இந்த இன்சைட்ஸை எப்படி ஒரு முன்னேற்றத்துக்கான பாதையா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நாம பார்க்குற இந்த என்கேஜ்மெண்ட் டேட்டாங்கிறது ஒரு ரிப்போர்ட் கார்டு கிடையாது. நம்மளோட கடந்த காலத்தை வச்சு நம்மள ஜட்ஜ் பண்றதுக்கு இல்ல. இது ஒரு ரோட் மேப். எதிர்காலத்துல நாம எங்க போகணும்னு வழிகாட்டுற ஒரு வரைபடம்.
நம்ம முன்னேற்றத்துக்கான பாதை ரொம்பவே சிம்பிளான ஒரு மூணு படி சுழற்சி தான். ஸ்டெப் ஒன், என்கேஜ்மெண்ட் அதிகரிக்க என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்க போறோம்னு முடிவு பண்ணுங்க. ஸ்டெப் டூ, அந்த ஆக்ஷன்ஸை எந்தெந்த சேனல்கள் மூலமா செயல்படுத்த போறோம்னு அடையாளம் காணுங்க.
கடைசியா ஸ்டெப் த்ரீ, நம்ம முயற்சிக்கு பலன் கிடைக்குதான்னு கண்காணிக்கிறதுக்கு சரியான மெட்ரிக்ஸை தேர்ந்தெடுங்க. அவ்வளவுதான்.
இந்த மூணு படி சுழற்சியை நீங்க திரும்ப திரும்ப செய்யும்போது வளர்ச்சிங்கிறது தானா வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற வேலை கிடையாது. இது உங்க யூசர்ஸோட நீங்க நடத்துற ஒரு முடிவே இல்லாத உரையாடல் மாதிரி. அவங்க சொல்றத கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க, அளவிடுங்க, பகுப்பாய்வு செய்யுங்க, மேம்படுத்துங்க, அப்புறம் திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிங்க.
இப்போ கடைசியா இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நாம பார்த்த இந்த விஷயங்களை வச்சு உங்க ப்ராடக்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா உங்க User Engagement உங்களுக்கு என்ன கதை சொல்லுது? அந்த கதை உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான வழியை நிச்சயம் காட்டும். யோசிச்சு பாருங்க.